கும்பராசி அன்பர்களே, உங்களது வாழ்க்கையில் நவகிரகங்களால் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டு எந்தெந்த பலன்களை கிரகங்கள் கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. கும்பராசிக்கு எப்பொழுதும் துணிவு மட்டுமே ஜாஸ்தியாக இருக்கும். துணிவே துணைன்னு இன்றைய வரைக்கும் வாழறவங்க அவங்க தான். துணிந்து செயல்படுவார்கள், நியாயமாக செயல்படுவார்கள், எதற்கும் அஞ்ச மாட்டாங்க. தர்மத்தின் வழியை நோக்கி மட்டும் பயணம் பண்ணுறவங்க இவங்க தான். எதுக்காகவும் கலங்க மாட்டாங்க. எவ்வளோ பிரச்சனையை பார்த்துட்டாங்க. அவங்க வாழ்க்கையில் பிரச்சனைகளை அனுபவிக்காத நாட்களே இருக்காது. எப்பொழுதும் ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு விதத்தில் கஷ்டத்தையே அனுபவிச்சவங்க. ஆனால் இப்போ வரக்கூடிய காலம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சிறப்பான காலமாக இருக்குங்க. கிரக நிலவரங்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சனி பகவான் உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலனை தான் கொடுக்குறாங்க. ஆனால் இது நாள் வரையும் இருந்து வந்த கஷ்டமோ விரயமோ கிடையாது. கும்பராசிக்காரர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய பேர் உடல் ரீதியான பிரச்சனையில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. மருத்துவமனைக்கு போயிட்டு நான் திரும்பி வீட்டுக்கு வருவேனான்னு சந்தேகப்பட்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வந்து நல்லா இருக்கீங்கல்ல. எப்பொழுதும் சனி பகவான் உயிரை எடுக்கவே மாட்டாருங்க. அவர் ஆயுளை கொடுப்பவர், ஆயுள்காரகன். அதனால் சனி வந்து ஏழரை சனி இருக்கும் பொழுது இறப்பு நேர்வதற்கான வாய்ப்புகளே கிடையாது. பாடத்தை தான் கற்றுக் கொடுப்பார். இப்படி இருக்கணும், இப்படி இல்லை, நீ இது இல்லாத போனதுக்கு உனக்கு தண்டனை அப்படிங்கிற மாதிரியான பாடத்தை தான் கற்றுக் கொடுப்பார். நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க, ஜோ எனக்கு வந்துருச்சுன்னா நான் அவ்வளோதான், இந்த வாட்டி அவ்வளோதான்ற மாதிரிலாம் பயப்படுறீங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. ஏதோ உடம்பு ரீதியான பிரச்சனை வந்திருக்கும், மருத்துவமனைக்கு போயிருப்பீங்க. இது ஏழரை இல்லைனாலும் சில சமயம் வரதான் செய்யும். அதனால் அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டீங்கல்ல, எல்லாம் சரியாக போயிடும். சின்ன சின்னதாக உடம்பு பிரச்சனை வரும்பொழுது உடனடியாக மருத்துவரை பார்க்கணும். அலட்சியப்படுத்திருப்பீங்க. நிறைய பேர் அலட்சியப்படுத்தி அதை பெருசாக்கி அதுக்கப்புறம் போய் பெரிய விஷயமா போனதுக்கெல்லாம் காரணம் உங்களோட செயல்பாடு தான். கிரகம் ஏதோ ஒரு துளி அளவு பண்ணுச்சுன்னா நீங்கள் பெரிய அளவு பண்ணிடுறீங்க. இதுதான். இதனால் பெரிய கஷ்டங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. சனி பகவானால் இதை தான் நடந்திருக்கும். ஆனால் இனிமேல் அப்படி கிடையாதுங்க. பொருளாதார விரயமோ உடலில் வந்து பெரிய பிரச்சனைலாம் ஏற்படாது. என்ன கொஞ்சம் அதனோட பாதிப்புகள் கொஞ்சம் உங்களை தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். கஷ்டப்பட்டுட்டே இருக்க மாதிரி இருக்கும், கவலைப்பட்டுட்டே இருக்க மாதிரி இருக்கும். அந்த வழிகள்லேருந்து நீங்கள் இன்னும் மீள முடியாமல் இருந்துட்டுருப்பீங்க. பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க சனி பகவான். இப்போ பொருளாதார விரயம் இல்லாத மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார், வரவை ஏற்படுத்தி கொடுக்குறார், தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறார். எல்லாம் சரியாக தாங்க இருக்கும். கவலை மட்டும் படாதீங்க.
சரி ஆயிடுச்சு, சரி ஆக போகுது இல்லை, எல்லாமே சரி ஆயிடுச்சு, நம்பிக்கையோடு இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. நிறைய நன்மைகளை செய்கிறார். பேர் புகழ் அந்தஸ்து கௌரவம், நீங்கள் எதிர்பார்க்குற கௌரவம் எப்பயுமே கௌரவமாக இருக்கணும் தான் நினைப்பீங்க. கஞ்சோ கூழோ ஏன் வீட்டில் குடிச்சிட்டு நான் கௌரவமாக இருக்கிறேன், உன் வீட்டில் நான் ஏன் சாப்பிட்ணுன்னு கேட்குறவங்க நீங்கள். அப்படிப்பட்ட கௌரவங்கள் அத்தனையும் கிடைக்கும். சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். குலதெய்வத்தோட அருளும் கிடைக்கிது. எந்த குலதெய்வமாக இருந்தாலும் உங்களது தெய்வத்தை வணங்கிக்கிட்டே இருங்க, நிறைய மாறுதல் ஏற்படும். இந்த காலகட்டத்தையும் நீங்கள் கடந்து தான் ஆகணும். அதனால் உங்களோட கடவுள் குலதெய்வத்தை வணங்குவது சால சிறந்தது. இந்த மாதிரியான கிரக நிலவரம் மாறும் பொழுது குலதெய்வம் தான் நமக்கு நிறைய இடத்துல அருள் புரியும். அதனால் குலதெய்வத்தை கண்டிப்பாக கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. பொருளாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு, தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறாரு, வியாபாரம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. வேலையே இல்லைங்க, வேலையை விட்டுட்டேங்க, என்ன பண்ண போகிறேன்னே தெரியல, அடுத்து அப்ளை பண்ணுங்க, வேலை கிடைச்சிரும். உங்களுக்கு அந்த சூழ்நிலையெல்லாம் இருக்குது. உங்களோட தகுதிக்கும் உங்களோட அனுபவத்துக்கும் உங்களோட படிப்புக்கும் நேர்மைக்கும் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். சரியாக இருந்தீங்கன்னா சரியாக கிடைச்சிரும். எண்ணம் போல் வாழ்வுன்றது உங்களுக்கு நடக்குங்க. உங்களோட உயர்ந்த குணத்துக்கும் உயர்ந்த எண்ணத்துக்கும் நிச்சயமாக நல்ல மாற்றத்தை குரு பகவான் கொடுக்குறாருங்க. திருமண யோகம் உண்டாகும். பிள்ளைங்கள்லாம் நல்லா படிப்பாங்க. கும்பராசிக்காரர்கள் பிள்ளைகளும் படிப்பாங்க, கும்பராசிக்காரர்கள் குழந்தைகளாக இருந்தால் அவங்களும் படிப்பாங்க. எல்லாருமே ஒரு நல்ல போஸ்டிங்கில் இருப்பாங்க. சனி இவங்களுக்கு வந்து ராசிநாதன்னும் பொழுது உச்சமாக இருப்பாங்க. எந்த இடத்துலையும் சும்மா சாதாரணமாக அல்ப சொல்பமாலாம் இருக்க மாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் துணிந்து தைரியமாக அந்த இடத்துல வெற்றியோடு நிற்கக்கூடியவர்கள் தான். அதனால் கவலைப்பட தேவையில்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதன் பகவான் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. செய்கிற வேலையெல்லாம் சரியாக செய்வீங்க, சிந்திச்சு செயல்படுவீங்க. ஒரு காசு ஒரு பணம் கிடைக்குதுன்னா அதை எப்படி பயன்படுத்தணும்னு ஆயிரம் வாட்டி யோசிப்பீங்க. அந்த அளவுக்கு எப்பயுமே அப்படி தான் நீங்கள். இப்போன்னு கிடையாது, பொதுவாகவே நீங்கள் அப்படி தான் இருப்பீங்க. இப்படி இருந்தும் சில இடங்களில் ஏமாந்ததெல்லாம் இருக்குது, அது வேறு வழி இல்லை, அது உங்களோட தவறும் கிடையாது. அதெல்லாம் நடக்க வேண்டிய அம்சம், அது நடந்துடுச்சு, விட்டுடுங்க அதெல்லாம். அதே போல் இப்பயும் அப்படி தான் இருப்பீங்க, சிந்திச்சு செயல்படுவீங்க. எந்த விதத்துலையும் இனி ஏமாற மாட்டீங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஏதோ அந்த காலகட்டம் அந்த நேரம் நடந்துருச்சு, அதை அதிலேயே நினச்சிக்கிட்டு அதையே பயந்துக்கிட்டு இருக்க மாட்டீங்க. எது வந்தாலும் செய்வோன்னு துணிந்து நிற்கக்கூடியவர்கள் தானே, அதனால் அதுக்கெல்லாம் கவலைப்பட மாட்டீங்க. புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. செவ்வாய் பகவான் கொஞ்சம் ஓரளவுக்கு சுமாரான பலனை தான் கொடுக்குறாரு. ஒரு தேர்ட்டி பர்சன்ட் சும்மா நல்லா இருக்கு, எழுபது பர்சன்ட் நல்லா இல்லை.
என்னங்க பண்ணணும் அதுக்கு? ஒன்றும் வேண்டாங்க, நீங்கள் மட்டும் பேசாமல் இருங்க. முருகரை மட்டும் நினச்சிக்கோங்க. முருகா நீயே துணை அப்படின்னு நினச்சிக்கோங்க, வேற ஒன்றும் இல்லை. வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க, அடிப்படாமல் பார்த்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். அதுவும் இந்த பாதம், கால், முட்டி இதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். இந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்கள் அப்படி தான் இருக்கணும். வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது நிதானமாக போங்க, ஹெல்மெட் போட்டு போங்க, கரெக்டாக பேப்பர்ஸ் வச்சுக்கோங்க, எதையும் சரியாக பார்த்துக்கணும். வண்டியில் பெட்ரோல் இருக்கா பார்க்கணும், காற்று இருக்கான்னு பார்க்கணும். ஒரு சிலவங்க எதையுமே பார்க்காம வண்டியை எடுத்துகிட்டு போய் பாதி தூரத்தில் அப்படியே நிற்பாங்க. அந்த இடத்துல ஒரு எதுவுமே இருக்காது, கடை கண்ணி கூட இருக்காது. அப்படியே வேர்த்து விறுவிறுத்து எவ்வளோ தூரம் வண்டியை தள்ளிட்டு போகிறவங்களாம் இருப்பாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு வந்து வேறு வழி இல்லை, அன்னைக்கு அது நடந்து தீரணும்னு இருக்கும். வேறு ஏதோ பெரிய பிரச்சனைக்கு இந்த மாதிரி சின்ன விஷயங்களை அவங்க சுமந்துக்கிட்டு போகிறாங்க, அவ்வளோதான், அது கடந்துடும். ஆனால் பெரிய பெரிய பிரச்சனைகள் அன்றை தவிர்க்கப்பட்டதாக இருக்கும். நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு சில இடத்துல இதெல்லாம் நடக்க தான் செய்யும். இருந்தாலும் இறைவனை மட்டும் நம்புங்க, எல்லாமே சரியாயிடும். அதே போல் இந்த இரத்த பந்த உறவுகள்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க. எப்பையும் அவங்க உங்களுக்கு தொல்லை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதெல்லாம் நடக்கும் கும்பராசிக்கு. பூர்வீக சொத்தெல்லாம் கிடைக்கும்லாம் நினைக்காதீங்க, அதெல்லாம் எத்தனை காலம் ஆகும்னே தெரியல. உங்கள் விஷயத்தில் அவ்வளோ தெளிவாக இப்போ சொல்லுது நேரம் கட்டம்லாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு சரியில்லைங்க. சுக்கிரனும் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்கார். பொருளாதார தடையை ஏற்படுத்துகிறார். ஏதாவது எங்கேயாவது குடுக்கல் வாங்கல் இருக்குதுன்னா அங்கேருந்து வராமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உடனடியாக கேட்டு பாருங்கள், வேறு வழி இல்லை. உஷாராக இருங்க. குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இன்னும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஒரு சில சமயம் அதை தவிர்ப்பது கூட நல்லது. அதே போல் சொந்தக்காரங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொஞ்சம் தொல்லை கொடுக்கறதுக்கும் வாய்ப்புகளை கொடுக்குறாரு சுக்கிர பகவான். ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. இந்த காலகட்டத்தை கரெக்டாக பார்த்து நகர்த்துங்க காயை, வேற வழியே கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன் நல்ல இடத்துல இருக்காருங்க. சந்திரன் நல்ல இடத்துல இருந்து மனசுக்குள்ள தைரியத்தை கொடுக்குறாரு. இது நாள் வரைக்குமே தைரியமா இருப்பீங்க. ஆனால் ஒரு சில இடத்துல உங்களா மீறி குழப்பம் வர்றதுக்கு காரணம் பிரச்சனை ஜாஸ்தி. எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க, தாங்க முடியாத வலி, மறுபிறவை மாதிரி எடுத்துட்டு வந்திருப்பீங்க. அதனால கொஞ்சம் மன சங்கடம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இப்போ எதுவும் கிடையாதுங்க, எல்லாம் சரியாயிடுச்சு. மனசு தெளிவு கிடைக்கும், சிந்தனை தெளிவு கிடைக்கும். யோசிப்பீங்க, பழசை நினைக்க மாட்டீங்க. புதுசாக என்ன பண்ணலாம், புதுசாக ஏதோ ஒரு மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக்குவீங்க, நீங்களே ஏற்படுத்திக்குவீங்க. நல்லபடியாக இருப்பீங்க, கவலையப்படாதீங்க. சந்திரன் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. நிறைய இடத்துல சந்திரன் சரியில்லைன்னா மன உளைச்சல் ஏற்படும். ஆனால் உங்களுக்கு அதெல்லாம் இல்லை, இப்போ அதெல்லாம் தீரப்போகுது. நிறைய மன உளைச்சல்ல இருந்திருப்பீங்க, இப்போ எல்லாம் மாறுது.
அதே போல் சந்திராஷ்டமத்துக்கு கூட வளர்ப்பிறை சந்திராஷ்டமம் தான் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்குற மாதிரி இருக்கும். தேய்பிறை பெரிய பிரச்சனைலாம் இருக்காது, அது சாதாரணமாக போயிடும். வளர்ப்பிறை அப்போ மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதுக்காக அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. இருந்தாலும் புதிய முயற்சி எதுவும் பண்ணாமல் இருந்துட்டால் மட்டும் போதும். வேறு எந்த ப்ராப்ளத்தையும் சந்திர பகவான் கொடுக்கல. பெருமாள் வழிபாடு சிறப்புங்க. பெருமாளுக்கு மட்டும் கொஞ்சம் நீங்கள் வந்து துளசி மாலை வாங்கிட்டு போயிட்டு ஒரு அர்ச்சனையோ இல்லை மாலையை மட்டும் கொடுத்துட்டு வாங்க, சாத்திட்டு வர சாத்திட்டு வாங்க. கூடிய விரைவில் பிரச்சனை போயிடும். அதுக்கடுத்து ராகு கேது நல்ல இடத்துல இருக்கிறாங்க. ராகுவும் கேதுவும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாங்க, மனோதைரியத்தை கொடுக்குறாங்க, கௌரவத்தை கொடுக்குறாங்க, அந்தஸ்து கொடுக்குறாங்க. இது நாள் வரைக்கும் எத்தனையோ இடத்துல உங்களை தேவையில்லாமல் அவமானப்படுத்தியிருப்பாங்க. அத்தனைக்கு இப்போ பதில் சொல்லுவீங்க, நிமிர்ந்து நிற்பீங்க, தைரியமாக இருப்பீங்க. இதுக்கெல்லாம் ராகு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டு. பொருளாதாரத்தையும் கொடுக்குறாரு, தைரியத்தையும் கொடுக்குறாரு, துணிஞ்சு நில்லு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற வைராகியத்தையும் கொடுக்குறாரு. கேது பகவானால் இனிமேல் யாரும் உங்ககிட்ட பிரச்சனைக்கு வரவே மாட்டாங்க. அவங்களுக்கும் தெரியும் உங்கள் வாயிலெல்லாம் விழுந்து நல்லபடியாக இருக்கவே முடியாதுன்னு. தேவையில்லாமல், அதாவது நீங்கள்லாம் அந்த மாதிரி ஒரு புனித செயல் செய்கிறவங்க, நல்லது செய்கிறவங்க. உங்ககிட்ட வந்து வீணாக வம்பு பண்ணி நீங்கள் வா உங்கள் வாயால் ஒன்று சொல்லும் பொழுது அது பளிச்சிருன்ற பயம்லாம் அவங்களுக்கு இருக்கும். அதனால் இனிமேல் உங்ககிட்டயே வரமாட்டாங்க. பார்த்துக்கிட்டே இருங்க. கேது பகவானால் இந்த நல்லது நடக்க போகுது. இந்த நாள் வரைக்கும் எத்தனை பேர் உங்களுக்கு தொல்லை பண்ணாங்களோ இருக்கிற இடம் தெரியாமல் அமைதியாக போயிடுவாங்க. எதிர்க்க பார்த்தா கூட உங்களை பார்த்து எதுவுமே சொல்ல மாட்டாங்க, அமைதியாக போவாங்க. அதுவும் இந்த கும்பராசி பெண்களுக்கு இதெல்லாம் அதிகமாக நடந்திருக்குங்க. இந்த பக்கம் அங்கே இருக்கிறவங்க இவங்களை பற்றி பேசுகிற புரளி இருக்கே அவ்வளோ அதிகமாக பேசியிருப்பாங்க. நிறைய டைம் அதனாலே அவங்க நொந்து போயிருப்பாங்க, நம்மளை பற்றி ஏன் அவ்வளோ தேவை தவறாக பேசுகிறாங்கன்ட்டு. ஆனால் அதற்கெல்லாம் இப்போ கேது பகவான் பதில் சொல்லிடுவார். உங்களை பார்த்த உடனே அவங்க அலர்ட் ஆகிடுவாங்க, வாயே திறக்க மாட்டாங்க, எச்சரிக்கையாக இருப்பாங்க. இவங்ககிட்ட நம்ம வச்சுக்கூடாதுங்கிற இடத்துக்கு அந்த அளவுக்கு உங்களை வந்து பவர்ஃபுல்லாக மாற்றி வைக்கிறார். இனி வரக்கூடிய காலம் எல்லாம் உங்களுக்கு சிறப்பான காலமாக தாங்க இருக்குது. இறைவன் அருள் முழுசாக இருக்குது. இதை நீங்கள் சரியான அமைப்பில் எடுத்துகிட்டு போயிட்டா போதும். பழசை எதுவும் நினைக்காதீங்க. நடந்தது நடந்ததாகவே இருக்கட்டும். நடக்கிறத நல்லதாக அமைச்சிக்கிறது உங்கள் கையில் இருக்குது. இறைவனை நம்புங்க, இறைவன் வழி செல்லுங்க, எல்லாமே மாறுதல் கிடைக்கும். இறைவன் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக இருந்து வெற்றிக்கான வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கிறார். அதன்படி செயல்பட்டால் மட்டும் போதும். புதிய ஒரு வாழ்க்கை உங்களுக்கு உருவாகிட்டு இருக்குதுன்னு நினச்சிக்கோங்க.